வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இப்போது வர இந்த சீசனில் நம்ம செடியை கட் பண்ணி நம்ம அதிகமாக மருந்து போடும்போது இந்த மாதிரி பிரச்சனை, புழு பிரச்சனை வரும். அதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தைமாதைசியமு ப்ளஸ் குயினல்ஃபாஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குயினல்ஃபாஸ் வந்து பார்த்திங்கன்னா 35 கிராம் 10 லிட்டர் டேங்க்கு. அதே மாதிரி தைமாதைசியம் வந்து 15 ml. இது வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்ரு டேங்க்கு கெப்பாசிட்டிக்கு. இந்த மருந்து வந்து நம்ம கூட இது வந்து குயினல்ஃபாஸு, எமாசின் பென்சாசைட்டு, தைமாதைசியம், முடிஞ்சால் நீங்கள் சிமோடிஸு வாங்கிக்கிங்க. சிமோடிஸ் வந்து 10 லிட்டருக்கு 10 கிராமு. அப்புறம் தைமாதைசியம் வந்து 10 லிட்டருக்கு 10 கிராம். இது நீங்கள் வந்து வாங்கி அடிச்சிங்கன்னா, இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி புழு தாக்குதல் அதிகமாக இருந்தது. அதற்கு என்ன காரணம் என்றால், நம்ம தோட்டத்தில் இப்போது பூ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? செடி எப்போல்லாம் புது பிரான்ச் எடுத்து ஒரு மொட்டு வருதோ அப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து நமக்கு வரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் நமக்கு தானாகவே வரும். இது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற பட்சம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மருந்தடிக்காமல் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படி சொல்ல வரேன். ஏன்னா புதுசாக ஒரு இலை மரம் செடி கொடி எதுவாக இருந்தாலும் சரி, புதியதாக ஒரு புது அரும்போ இல்லை புதிதாக வருகிற ஒரு சிறிய கிளையோ பிரான்ச்சோ மிகவும் பசுமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி தாக்குதல்லாம் நமக்கு இயற்கையாகவே நடக்கிறது ஒன்று. அதுக்கு நம்ம இந்த மருந்து வாங்கி நம்ம அடிக்கும்போது இது நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கூடவே நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நமக்கு புழு பூச்சி நமக்கு வந்து ஒரு டேஞ்சரோ, அதற்கு இணையாக கொசுவோட டேஞ்சர் நமக்கு அதிகம். கொசு வந்து உக்காந்ததுன்னா மொத்த அரும்பையும் தின்ட்டு காலி பண்ணிட்டு போயிடுங்க. அதனால் கொசுவும் இது வந்து கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் மோனோகோட்டோபாஸ் வந்து புழு கண்ட்ரோல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் எல்லா மருந்து ஒரு 3-4 மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளில் பேந்தால், மவுண்டோ எனர்ஜி, சிமோடிஸு, கிரேசியா, அதுக்கப்புறம் குயினல் பாஸு, இமாஜன் பென்சசைட்டு, தைமாதைசியமு, சாப் பவுட்ரு, இது ஒரு 4 மருந்து இல்லை 3 மருந்து இந்த வாரம், அடுத்து ஒரு 2-3 மருந்து அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் 2-3 மருந்து மாற்றி மாற்றி அடிக்கணும். நீங்கள் ஒரே மருந்து எப்படிப்பட்ட ஒரு விலை உயர்ந்த மருந்தாக இருக்கும் பட்சத்தில் கூட ஒரே மருந்து நீங்கள் தொடர்ச்சியாக அடிக்கும் ஒரு தருவாய் உங்களுக்கு உருவாகுதுன்னா நிச்சயமாக அந்த மருந்து வந்து வேலை செய்யாது.
அதேமாதிரி கிரவுண்ட் ஃபெர்டிலைசரில் நீங்கள் யூரியா, டிஏபி, ஃபெக்டாம்பாஸ், பொட்டாஷ், ஆல் 19 இந்த மாதிரி உரங்கள் வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் உரத்தை வந்து மாற்றி மாற்றி வைக்கணும். ஒரே மாதிரி உரம் வச்சா கூட செடி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த முறை வந்து நீங்கள் யூரியா சேர்த்திங்கன்னா அடுத்த தடவை வந்து டிஏபி சேர்த்துக்கணும். அடுத்த தடவை டிஏபி விட்டிங்கன்னா ஆல் 19 சேர்த்துக்கணும். இது போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடி உரம் வந்து கலந்து கலந்து தான் நீங்கள் வைக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஒரே மாதிரியான ஒரு அடி உரம் வைக்கும் தருவாயில் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து பெரிய லெவலில் வந்து கை கொடுக்காது. இதுதான் மூல காரணம். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து ஃபேக்டாம்பாஸ் போட்டிருக்கோம், டிஏபி, யூரியா, அப்புறம் பொட்டாஷ் இதெல்லாம் கலந்து தான் போட்டிருக்கோம். எவ்ரி 15 டேஸ்க்கு வந்து நம்ம உரம் போடணும். இப்போ நம்ம துளிர்லாம் பாருங்கள், எல்லா துளிர்லாம் அரும்பு இருக்குது. தொடர்ந்து ப்ரொடக்ஷன் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம மார்க்கெட்டுக்கு. அது போக நம்ம தோட்டத்தில் வந்து இந்த களை மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா களை இருக்கும்போது நிறைய புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல், கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்களை கூப்பிட்ருக்கோம் களை நிர்வாகம் பண்ணுறதுக்காக. அதுவும் நம்ம தொடர்ந்து அந்த ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் ஒரு 200 தென்னை மரங்கள் கொண்டு வந்து நட்டிருக்கோம். 500 டொமேட்டோ பிளான்ட்ஸை வந்து நட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து எப்படி நாங்கள் கொண்டு வந்து நட்டிருக்கோம், ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி இருக்கிற தென்னை மரங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து இருக்கும். ரெண்டாவது நம்ம சொல்கிற இந்த உரங்கள் மற்றும் தெளிப்பான்கள் அனைத்தும் வந்து நீங்கள் வீடியோ வந்து 1க்கு 2 தடவை பார்த்து ஸ்கிப் பண்ணி அதை வந்து நீங்கள் பவுஸ் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கிங்க. தேவைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் வந்து குரூப்பில், நம்ம குரூப் வாட்ஸ்அப் இருக்குது, அந்த குரூப் வாட்ஸ்அப்பில் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் இந்த டீட்டெயிலோட. நீங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பார்த்து அதன் மூலிமா வந்து வெற்றி அடையணுன்றது நம்மளுடைய தாழ்மையான ஒரு எண்ணம். கூடவே மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி முதல் வாரத்தில் நீங்கள் வந்து 2 ப்ரூனிங் பண்ணுறாங்க. ஒன்று வந்து டாப் ப்ரூனிங், இன்னொன்று வந்து பாட்டம் ப்ரூனிங். இதில் பாட்டம் ப்ரூனிங் பண்ணால் கூட நல்லது தான். பட் ஆனால் it will take time to grown. அது வளர்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கும். ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகிடும். இரண்டாவது டாப் ப்ரூனிங் பண்ணும்போது நம்ம செடியிலேருந்து ஒரு விரல் அளவில் இல்லை ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு அளவில் நம்ம அதை வெட்டும்போது அதுலேருந்து துளிர் வரணும். அந்த துளிர் மூலமாக நம்ம அரும்பு வரணும். அந்த அரும்பு வந்து நமக்கு பூவாக கன்வெர்ட் ஆகும். இதுலேயும் 2 வகை இருக்குது. ஒரு வகை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டு வர்றது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணாமலே நம்ம பிரான்ச்சை கொண்டு வர்றது. இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வெவ்வேறானவை. நம்ம அழகாக செடியை வந்து கட் பண்ணி விடும்போது எல்லாமே எல்லா பக்கத்துலேயும் நமக்கு பிரான்ச் வரும்.
இந்த பிரான்ச்சு நம்ம வர்றதுக்கு போது பார்த்திங்கன்னா, இது பிரான்ச் எடுத்து வந்து அரும்பு வர்றதுக்கு டைம் ஆகும். ஒரு 15-20 நாள் ஆகிடும் அந்த ப்ராசஸ்ஸு. ஆனால் நம்ம டாப் ப்ரூனிங் பண்ணாமலே அப்படியே செடியை வந்து நம்ம கண்டினியூஸாக வர வைக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம அரும்பு வரணும், தொடர்ந்து பிரான்ச் வரணும், தொடர்ந்து நமக்கு ஹார்வெஸ்டிங் வந்துக்கினே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையான ஊட்டச்சத்து அந்த செடிகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஊட்டச்சத்து கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கிளையிலும் ஒவ்வொரு இலையிலிருந்து ஒரு கிளை வரணும், ஒவ்வொரு இலையிலும் ஒரு கிளை வரணும். அந்த ஒவ்வொரு கிளையிலும் வந்து பார்த்திங்கன்னா பூ வரணும், அரும்பு வரணும். ஸோ இது வந்து ஒரு பிக் கான்செப்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எளிமையாக எனக்கு தெரிந்த அளவில் எந்த ஒரு யூடியூப்லேயும் இவ்வளோ ஒரு விவரமாக விரிவான ஒரு தகவல் கொடுத்ததாக நான் கண்டதும் இல்லை, நான் அறிந்ததும் இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நுணுக்கங்கள் தான். இந்த நுணுக்கங்கள் வந்து நம்ம முறையாக, அதாவது உதாரணத்துக்கு எத்தனையோ யூடியூப் சேனலில் நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் இருக்கோம். அதை நம்ம பார்க்குற நண்பர்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எத்தனையோ பேர் ப்ளஃபிங் பண்ணுறாங்க, இதுவும் ஒரு மரியாதைன்னு நினச்சிட்டு போகிறாங்க. பரவாயில்ல, யார் நினச்சாலும் பரவாயில்ல. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த நுணுக்கங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் வெற்றி அடைய முடியும். மல்லி பயிர் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண பயிர். எல்லோரும் வந்து சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரைமரி நியூட்ரண்ட்டு, செகண்டரி நியூட்ரண்ட்டு, அதுக்கப்புறம் தேர்ட் நியூட்ரண்ட், இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. உதாரணத்துக்கு nitrogen, phosphorus, potash, sulphur, magnesium, calcium, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டு, ஜிங்க் பாஸ்பேட்டு, இந்த மாதிரி நிறையா பொட்டாசியம் சோனேட்டு, இந்த மாதிரி நிறைய வகையான ஒரு உரங்கள் தேவைப்படும். அந்த உரங்கள்லாம் நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது தான் எல்லா நியூட்ரிஷனும் செடிகளுக்கு கிடைத்து அந்த செடி வந்து மிக சிறப்பாக வளர்ந்து அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வருமானம் கொடுக்கும். அந்த வருமானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 5 லட்சம் கூட சம்பாதிக்க நம்மளால் வழிவகை உண்டு. அதற்கான இது எல்லாமே ஒரு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 70 கிலோ வரும். ஒரு வருடமான செடியிலேருந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் அறுவடை நமக்கு அந்த மாதிரி கிடைச்சதுன்னா நமக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள், 70 கிலோ 10 நாளைக்கு 700 கிலோ, மீதி உள்ள 5 நாளைக்கு பார்த்தா 350 கிலோ, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1050 கிலோ ஒரு மாதத்திற்கு நமக்கு வருமானம். 15 நாள் பூ வந்தால் போதும், மீதி 15 நாள் நமக்கு செடி அரும்பு கட்டி மறுபடியும் துளிர் எடுத்து வர்றதுக்கான ஒரு கால அவகாசம் எடுத்துக்கிட்டால் கூட 1050 கிலோ இன்ட்டு நம்ம 300 இல்லை 400 போட்டால் கூட நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், 3லேருந்து 4 லட்ச ரூபாங்கிறது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு தொகை தான். ஆனால் அதுக்கு உண்டான ஒரு நம்மக்கிட்ட உழைப்பு இருக்க வேண்டும். அதற்கு உண்டான நம்மக்கிட்ட மருந்து செலவு தான் நமக்கு செலவு ஆகுங்க. ஃபெர்டிலைசர் வந்து ரொம்ப செலவு. இது வந்து நம்ம இயற்கை முறையில் கொஞ்சம் போட்டு நம்மளால் செடியை வந்து வளர்க்க முடியுமே தவிர, முழுக்க முழுக்க நம்ம ஆர்கானிக் பேட்டர்னில் கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம், கொண்டு வரதுக்கு முடியாது. ஃபெர்டிலைசர் தான் முடியும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்னை நடவு வந்து இப்போ நான் நட்டிருக்கோம். ஒரு தென்னை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வியாபாரிக்கிட்ட விற்கிறது வந்து ஒரு இளநீர் வந்து 15 ரூபாவும் தேங்காய் வந்து 12 ரூபாயும் வந்து நம்ம விற்கிறோம் நம்ம தோட்டத்திலேருந்து. இதுவே வந்து நம்ம டைரக்ட் டு கன்சியூமராக நம்ம கொண்டு போய் ஒரு இளநீர் நம்ம கடையில் நம்ம ஓன் கடையை வச்சு நம்ம விற்பனை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா போகிற காய் வந்து நம்ம எளிமையாக எல்லாருக்கும் பயன்படுற வகையில் ஒரு 20 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தா கூட ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு தோராயமாக ஒரு 300 காய் அப்படிங்கிறது வந்து நம்ம செல் பண்ணால் கூட ஒரு 300 நண்பர்கள் வந்து வாங்கி நம்மகிட்ட பருகுனா கூட நமக்கு அன்றைக்கி வருமானம் வந்து 6000 ரூபாய், 20 ரூபா போனால் கூட 3 2 6, 6000 ரூபா ஒரு நாளைக்கு. அதே நம்ம ஒரு 500 காய் நம்ம விற்பனை பண்ணால் கூட நமக்கு கிட்டத்தட்ட 5 2 10 ஒரு நாளைக்கு நமக்கு 10,000 ரூபாய், மாதத்திற்கு 3 லட்சம். இது வந்து நம்ம சொந்த தோட்டமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு விற்பனை பண்ணோம், டைரக்ட் கன்சியூமருக்கு விற்பனை பண்ணோம்னா நமக்கு 3 லட்ச ரூபாய் நமக்கு லாபம் இருக்குது. ஏன்னா இப்போது ரீசெண்டாக நீங்கள் நண்பர்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மாண்புமிகு அமைச்சர் வந்து நம்ம KN Nehru கூட நம்ம ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் பாருங்கள். ஒரு காய் வந்து அவங்க தோட்டத்தில் 40 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தார். எடுக்கிறாங்களா இல்லை அவங்க செல் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒரு காய் வந்து 40 ரூபாவும் ஒரு மரம் வந்து நமக்கு வருடத்திற்கு 3000 ரூபாய் நமக்கு வந்து வருமானம் கொடுக்குது தென்னை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வருமானம் முன்னாடி அவர்கிட்ட 100 ஏக்கருக்கு தென்னை தோப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு வருமானம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட நான் வந்து இன்னும் எத்தனையோ ஏக்கர் வந்து நட்டிருப்பேன் அப்படின்னாரு. அவ்வளோ ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒரு அமைச்சராக இருக்கிறவருக்கு இவ்வளோ ஒரு ஆர்வமும் இவ்வளோ ஒரு விவசாயத்து மேலே இருக்கிற அந்த பற்றும் பார்க்கும்போது உண்மையிலேயே மெய்சிலிர்க்க வச்சது எனக்கு. இது ஏன் நம்ம நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு பயிர் பண்ணிகிட்டே போகிறத விட வரப்பு சுற்றி ஒரு 100 தென்னை மரம் போட்டு விடுங்க. ஒரு மரம் 3000 ரூபான்னா கூட 100 மரம் நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்றது 3 லட்ச ரூபாய் நமக்கு வரும். இதே நீங்கள் வந்து ஒரு 5 ஏக்கர் போட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 100 மரம் போடலாங்க. ஒரு ஏக்கருக்கு 3 லட்ச ரூபா நம்ம ஒரு இடத்துக்கு கிடைக்கும். ஒரு 5 ஏக்கர் போட்டால் 15 லட்சம். நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், 15 லட்ச ரூபா போட்டிங்கன்னா மாதம் 1.5 லட்ச ரூபா. நமக்கு இன்றைக்கி இருக்கிற நிலவரத்துக்கு ஒரு தமிழ்நாட்டில் மாதம் சம்பளம் வந்து 1.5 லட்சங்கிறது எங்கே கிடைக்குங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப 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 அரிது. அப்படியே நம்ம 1.5 லட்சம் வாங்குகிற நண்பர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து போகிற வேகமும் அவங்க பண்ணுற வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலை சுற்றி போகும். கால நேரம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. காலையிலேருந்து 10 to 12 hours அவங்க வந்து கண்டினியூஸாக உழைக்கணும். ப்ளஸ் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கணும். மானிட்ரு, கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தால் பார்க்கணும். ரொம்ப டாஸ்க்கு. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், ஒரு லாஜிஸ்டிக் சப்ளை செயின் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், அக்கௌண்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், ஒரு ஐடி செக்டரில் இருக்கிற நண்பர்களுக்கும் தெரியும். எல்லாருக்கும் டாஸ்க் இருக்கும்.
எல்லாருக்கும் ஒரு டார்கெட் இருக்கும். So we have to achieve the target within the working hours. இது வந்து பார்த்திங்கன்னா டாப் மேனேஜ்மெண்ட்லேருந்து நம்ம மேலே இருக்கிற மேனேஜர்ஸ் வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நமக்கு இருக்கும். ஒர்க்லோடு எவ்வளோ வந்தாலும் நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும். எவ்வளோ புது புது ப்ராஜெக்ட் வந்தாலும் அதை பற்றி நாலேஜ் இருக்கணும். நம்ம வந்து அப்டேட்டடாக இருக்கணும். ஒவ்வொரு முறையும் அப்டேட்டடாக இருக்கணும். புதுசாக படித்த அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட நம்மளோட ஃபைட் பண்ணணும்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டடாக இருக்கணும். ரீசெண்டாக வர எல்லா சாஃப்ட்வேரை பற்றி நமக்கு நாலேஜ் இருக்கணும். இவ்வளோ க்ரோ பண்ணி தான் நம்ம அந்த சம்பளத்தை வந்து 1 லட்சமோ 1.5 லட்சமோ வாங்கணும். ஆனால் இதே விஷயத்த நம்ம விவசாயத்தில் நம்ம வந்து இதே அப்டேட்டடாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு தென்னையில் ஒரு 5 ஏக்கர் தென்னை வச்சுருக்கோம். அதில் 1.5 லட்சம் நமக்கு மாத வருமானம். அதில் நமக்கு ஊடு பயிர் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதன் மூலிமா ஒரு 50,000 1 லட்சம் நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம தோட்டம் இப்போ பாருங்கள், இதெல்லாம் தென்னந்தோப்பு செப்பரேட்டாக உள்ள ஒரு தென்னந்தோப்புங்க. இதே நான் இன்னும் மற்றொரு தென்னந்தோப்பை வந்து நம்ம இதை பாருங்கள், இங்கே நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அந்த வீடியோ வந்தது பாருங்கள். இந்த தென்னந்தோப்பு வந்து நம்ம அதுக்கப்புறம் உருவாக்கும் போது எல்லாமே இன்டகிரேட்டட் ஃபார்மிங் மெத்தடில் நம்ம உருவாக்கின ஒரு தோப்பு இதெல்லாமே. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து ஒரு 7,000 டீ கூடு மரம் இருக்குது. இன்றைக்கி ஒரு டன் ஒரு மரம் வந்து 20,000 ரூபாய் போகுதுங்க. சரி, 7,000 மரம்ன்ற 20,000 போட்டால் நீங்கள் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், கணக்கு போட்டு பாருங்கள். இந்த தென்னை எல்லாம் ஒன்றா பாருங்கள், இது ஒரு 700 தென்னை இருக்குது. இந்த மாதிரி இது வளர்ந்து இது மேலே வரும்போது என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய வருமானம்ன்றது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ ஃப்ராங்காக, to be frank, to be transparency உங்களுக்கு மட்டும் நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய மூலாதார காரணம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு விவசாய பெருமக்கள் வருமானம் இல்லை, ஒரு விவசாயம் என்ன நஷ்டம், அந்த நஷ்டத்தில் நம்ம விவசாயமாக இருக்குது அப்படின்ற சொல்கிற நண்பர்களுக்கு நம்ம ஏன் இதை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக வருமானம் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவை கால அவகாசம். எதுவுமே இன்றைக்கி போட்டு நாளைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சா அது கஷ்டம். ஒரு மல்லி கூட நீங்கள் நட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகணும். செடி வந்து நல்லா வளர்ந்து படர்ந்து அதுக்கப்புறம் தான் அது வருமானம் அதுக்கு உண்டான ஒரு செடி வந்து நம்ம கொடுக்கும். போட்டு 3 மாதத்தில் வந்துடுமா, 4 மாதத்தில் வந்துடுமான்னா வராது. ஒரு வருஷம் நம்ம செடி வளர்க்குறதுக்கு உண்டான செலவுகள் இருக்குது, எல்லாமே நம்ம பண்ணி தான் ஆகணும். இதேமாதிரி தென்னை வந்து 5 வருஷம் ஆகணும் குறைஞ்சபட்சம். அப்போ தான் அதுலேருந்து வருமானம் வரும். போட்டு தென்னை போட்டு 5 வருஷம் வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து இது ஒரு செப்பரேட்டாக வச்சிங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குயிக் இன்வெஸ்ட்மெண்ட்டு குயிக் இன்கம் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஒரு தென்னை நீங்கள் 500 தென்னை மரம் நீங்கள் வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரு 5 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த தென்னை வந்து 70லேருந்து 80 வருஷம் நீங்கள் சும்மா வீட்டில் படுத்துட்டு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுக்கும். அதிகபட்சம் நீங்கள் வேலை செய்ய வேண்டிய என்ன செய்ய போகிறீங்க, மாதத்தில் ஒரு முறை நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறீங்க, இல்லை அடி உரம் கொடுக்க போகிறீங்க, இல்லை இயற்கை உரம் கொடுக்க போகிறீங்க. இதில் ஏதாவது ஒன்று தான் பண்ண போகிறீங்க. நான் வந்து ஆட்டு எருவும் தொழு உரமும் கொடுக்குறேன். தேவைப்படும் போது அதுக்கு நியூட்ரியன்ஸ் என்ன கம்மியாக இருக்கோ அதை பார்த்து செக் பண்ணி அது கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்க போகிறேன். தேக்கு மரம்லாம் பாருங்கள், தென்னையோடு சேர்த்து வளர்த்தது தான். 7000 தேக்கு மரம் நமக்கே தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் கண்ணு மூடி கண்ணு திறக்கறதுல மரங்கள் இந்த மாதிரி வளர்ச்சி நிற்கிது.
முருங்கை இருக்குது உள்ளே, முருங்கை தோப்பில் முருங்கைக்காய் வந்துட்டுருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க, நமக்கு பராமரிப்பு எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து பராமரிப்பு பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ லாபம் இருக்குது. நம்ம இந்த பராமரிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா செடி வளரணும், செடி நல்லா இருக்கணும், மரம் வளரணும், இந்த கான்செப்ட் தான். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததை விட வளர்ச்சி நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது தோட்டத்தில். அதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற தொழு உரம் தான். பெருசாலாம் ஒன்றும் இதில் வந்து ஒர்க் லோடெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு ஆள், என் அண்ணன் பையன் மட்டும்தான் பார்த்துக்கிறாரு எல்லாத்தையும். இந்த மொத்த இடமும் அவர் மட்டும் பார்த்துக்கிறாரு. மல்லி தோப்புலேருந்து எல்லா தோப்பையும் அவர் பார்த்துக்கிறாரு. ஸோ ஒரு ஆள் இவ்வளோ பண்ண முடியும் போது நீங்கள் வீட்டில் 4-5 பேர் இருக்கும்போது இன்னும் எப்படி இருக்க முடியும்? நம்ம ஃபாரினில் இருக்கோம். இந்த ஃபாரினில் இருக்கிற இப்போ பாருங்க, இந்த புதுசாக நட்ட தென்னை வந்து விழுந்திருக்கு, சரி பண்ணியாச்சு. இருந்தாலும் சொல்கிறோம் உங்கள்கிட்ட, நம்ம ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம்னாங்க, நம்ம ஃபாரினில் இருக்கேன், நான் வந்து ஃபாரினில் இருக்கேன். என்னோடய ஃப்யூச்சர் வந்து இந்த விவசாயம் தாங்க. ஏன்னா நல்ல லாபம் இருக்குது விவசாயத்தில். மல்லியில் 3 ஏக்கர் மல்லி போட்டிருக்கேன். குறைஞ்சது எனக்கு வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு 5 லட்சம்ங்கிறது சாதாரண வருமானமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவை கால அவகாசம், நம்ம மண் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும், மண் சூட் ஆகணும், செடி நல்லா அதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்து அறுவடை வரணும், இதெல்லாம் நமக்கு தேவை. அதெல்லாம் நம்ம இப்போது ஓவர் கம் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் செடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா செடியில் இருக்கிற இலையும் உருவி விட்டுருக்கோம், மேலே டாப் கட்டிங் பண்ணியிருக்கோம். ஏன் உருவி விட்றோம் இலையான்னு கேட்டிங்கன்னா, உருவி விட்டால் அந்த இடத்துல பிரான்ச் வரும். நமக்கு ஒரு பிரான்ச்சில் நேராக போய் மல்லிகைப்பூ வைக்கிறத விட ஒரு கிளையில் 10 கிளைகள் உருவாகி அந்த 10 கிளையில் மல்லிகைப்பூ வர்றது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருமானமாக இருக்கும். இதுதான் நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் நடக்கிற ஒரு விவசாய முறை. இந்த விவசாய முறையை வந்து என் நண்பர்களுக்கு நம்ம வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக என்கிட்ட வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் இருக்குது குரூப்பு, வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து சேட் பண்ணி எனக்கு கேட்கலாம். இல்லை அந்த என்னென்ன மருந்தோட பேர் நீங்கள் கேட்கலாம். இது எல்லாமே வந்து நண்பர்களுக்கு நான் வந்து முறையாக சொல்கிறேன், நான் கடமைப்பட்டிருக்கேன். கூடவே உங்களோட கடமையும் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா பிகம் வெரி ஸ்லோ. அதாவது சப்ஸ்கிரைபும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, பார்வையாளருடைய வியூஸும் வந்து ரொம்ப ஸ்லோவாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து அது நம்ம சேனல் டெலிகாஸ்ட் பண்ணுறோம், அந்த டெலிகாஸ்ட்க்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குங்கிறது நண்பர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து உங்களுக்கு எப்படி புரியும், உங்களுக்கு எப்படி தெரியணும், உங்களுக்கு எப்படி நான் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத மெனக்கெட்டு அதை வீடியோவை எடிட் செய்து அந்த வீடியோவை எடுத்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணும்போது அதனோடய உழைப்பு ஒன்று இருக்குங்க. என்னுடைய உழைப்பை வந்து நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் அது நடக்கும். ஏன்னா இந்த சேனல் நடத்துறதுக்கான முக்கிய மூலாதார காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பணம் மட்டும் கிடையாது. இதுக்கு நமக்கு தெரிஞ்ச விவசாயி, இப்போ நம்மாழ்வார் வந்து ஒவ்வொரு மேடையிலும் போய் பேசுனாங்க அப்படின்னா அது ஏன் பேசுனாங்கன்னா, அவர் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, எல்லா விஷயம் அவருக்கு தெரியும். அதோடு நம்ம இருந்துடலாமேன்னு நினைக்கலையே. ஏன் ஏன்னா அந்த தெரிஞ்ச விஷயத்தை வந்து இன்னும் 10 பேருக்கு போய் சேர்க்கணும், இன்னும் 20 பேர் போய் சேர்க்கணும்னு சொன்னாங்க. நம்மாழ்வார் மாதிரி நம்ம தமிழ்நாடுக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பெருமைங்க அவர். ஏன்னா அவர் வந்து இயற்கை விஞ்ஞானி, கிட்டத்தட்ட சயின்டிஸ்ட்க்கு நிகரான ஒரு தகவல் வச்சுருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் நம்ம வழிகாட்டினதுனால தான் சுபாஷ் பாலேக்கர், நம்ம ஐயா, நம்மாழ்வார் ஐயா, இவங்கெல்லாம் நம்மளை வந்து முறையாக வழிகாட்டின ஒரே ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி நம்ம வந்து விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம், தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். அதுக்கு மூலாதார காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலேஜ் ஷேரிங். ஒருவருக்கு ஒருவர் தெரிந்த ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு பகிர்ந்துக்கும் போது, அதுவும் டிரான்ஸ்பரன்ஸாக பகிர்ந்துக்கும் போது, அதுவும் வெற்றி ரகசியத்தை பகிர்ந்துக்கும் போது அதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் வெற்றியும் பார்த்திங்கன்னா வேறு வேறு ஒரு லெவலில் வேறு ஒரு தளத்தில் இருக்கும். எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும். ஆனால் அந்த விஷயம் வந்து பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற அந்த விஷயத்தில் நமக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறது தான் முக்கியம். நம்மாழ்வார் சொல்கிற எல்லாமே வெற்றி வகையான ஒரு இதுதாங்க. Thank you. Subscribe.